அன்புமிக்கவர்களே, ஆபிரகாமின் வரலாற்றிலே மூன்றாவது பகுதியினை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆபிரகாமுடைய வரலாற்றிலிருந்து ஒரு ஏழு படிப்பினைகளை நாம் இப்பொழுது சுருக்கமாக பார்த்து விடலாம். பன்னிரெண்டாம் அதிகாரம் தொடங்கி நமக்கு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முடிய உள்ள பகுதிகளில் ஒரு ஏழு படிப்பினைகளை நாம் சுருக்கமாக பார்த்து விடலாம். வசன வசனமாக படிப்பது ரொம்ப நல்லது. இது வாழ்க்கை முழுவதும் படிக்க வேண்டியிருக்கும். நாம வந்து தொடக்க நூலை அடுத்த வகுப்போடு முடித்துவிட்டு அதற்கடுத்த பாடங்களை பார்க்க வேண்டியிருக்கிற காரணத்தினால் நீங்கள் அதை படியுங்கள். உங்களுக்கு கேள்வி இருந்தால் இடத்தில் கேளுங்கள். நான் உங்கள் மனதில் பதிவதற்காக ஏழு குறிப்புகளை ஆபிரகாமுடைய வரலாற்றிலிருந்து உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏழு என்பது முழுமை. ஆபிரகாமுடைய வரலாற்றை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு இது பயனுடையதாக இருக்கும். இந்த நேரத்தில் வேறொன்றை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் நமக்கு நம்பிக்கையாளர்களுடைய பட்டியலை கோடிட்டு காட்டுகிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட பழைய ஏற்பாட்டு நம்பிக்கையாளர்கள், அவர்களை அது கோடிட்டு காட்டுகிறது. அதில் மிகவும் குறிப்பாக வசனம் எட்டு முதல் வசனம் பத்தொன்பது முடிய உள்ள பகுதிகள் இருபது வரைக்கும் கூட நீங்க சேர்த்துக் கொள்ளலாம். என்றால் ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கை பற்றி இருபதாம் வசனம் சொல்லுகிறது. ஒரு நீண்ட பகுதி. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் எட்டு முதல் இருபது முடிய உள்ள வசனங்கள் ஆபிரகாமுடைய வரலாற்றை சுருக்கி தருகிறது. பாருங்க, நான் இப்போ இந்த பன்னிரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ள வரலாறை ஏழு பாயிண்ட்ல சுருக்கி தரப்போகிறேன். அதை போல இது சுருக்கி தருகிறது. சுருக்கி தருவது ஒரே வசனத்தில் சொல்லி விடுகிறது. ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை, ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை, ஆபிரகாம் நம்முடைய முன்னோர், ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை என்று அது அடை அடை அழகாக சொல்லி தந்து விடுகிறது. கடவுளை எப்படி நம்பினார், கடவுளை எப்படி பற்றி கொண்டார். வாழ்க்கையில சோதனையும் வேதனையும் வந்த பொழுதும் கூட அவர் வந்து பின்வாங்கவே இல்லையே, அவர் சறுக்கவே இல்லையே. பெரிய சோதனை அவருக்கு ஒத்த பிள்ளையை கொடுத்து அதை பலி கொடுக்க கேட்கறது தான் நாம் அதை பார்க்க போகிறோம். ஆனா அப்பொழுதும் கூட ஆபிரகாம் பின்வாங்கலையே, பலி கொடுக்க போனாரே. என்ன ஒரு பெரிய படிப்பினை பாருங்கள். ஆகவே ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை என்று சொல்லுகிறது. பைபிளை ஆராய்ச்சியாக படிக்கலாம், ஆழமாக படிக்கலாம், ஆய்வு கண்ணோட்டத்தோடு படிக்கலாம். வரிக்கு வரி இப்படி வரலாற்றில் இருந்ததா, உண்மையா, இது என்ன இடைச்செருகல், இது என்ன பாடம், இது எங்கிருந்து இடைச்செருகலாக வந்தது, எப்பொழுது வந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் படிக்கலாம். அது வந்து இப்போ உங்களுக்கு பயனுடையதல்ல. குருமானவர்கள் படிக்கிற பொழுது, ஆய்வு கண்ணோட்டத்தில் படிக்கிற பொழுது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுடைய விதத்தில நான் இந்த ஆபிரகாமுடைய வரலாற்றை சொல்லித்தர ஆசைப்படுகிறேன். ஆய்வு கண்ணோட்டத்தில் உங்களுக்கு கேள்விகள் எழுகிற பொழுது, முரண்படுகிற பொழுது நீங்கள் அந்த கேள்விகளை கேளுங்கள். அதற்கான பதிலை இந்த விளக்க உரைகளிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்பொழுது வாழ்க்கைக்கான படிப்பினை கண்ணோட்டத்திலே ஆபிரகாமுடைய வரலாறு. முதலாவதாக ஆபிரகாம் சந்தித்த பிரச்சனை பொருளாதார பிரச்சனை.
வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனை. யாருக்கு இல்லை பொருளாதார பிரச்சனை? வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லாருக்கும் கடன் தொல்லை, எல்லாருக்கும் கஷ்டம், எல்லாருக்கும் பணம் வேண்டி இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கிற வருமானம் போதலை, எல்லாருக்கும் வாழ்க்கையில எப்படியோ கூட கொஞ்சம் பணம் வந்தா நன்றாக இருக்குமே, இன்னும் கொஞ்சம் செலவினங்கள் செய்யலாமே, இன்னொரு பைக் வாங்கலாமே, இன்னொரு வீடு வாங்கலாமே, இன்னொரு வாஷிங் மிஷின் வாங்கலாமே, இன்னொரு புடவை வாங்கலாமே, இன்னும் கொஞ்சம் பிள்ளைக்கு ஒரு செயின் செய்யலாமே, பிள்ளை இன்னொரு நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கலாமே என்று எல்லாருக்கும் பொருளாதார தேவைகள் இருக்கிறது. குடும்பங்கள், மனிதர்கள் இன்றைய உலகத்தில் அதிகமாக சந்திக்கிற பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று சொல்லுவார்கள். மனிதர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காகவே வெளிநாடுகளுக்கு ஓடுகிறார்கள். தங்கள் மனைவி பிள்ளைகளை இங்கே விட்டுவிட்டு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் பாலைவனங்களிலே தவம் கிடந்து, அவர்கள் கடினமாய் தனிமையிலே கிடந்து உழைத்து சேர்த்து இங்கு ஓடி வருகிற கணவன்மார்களை மனைவிமார்களை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய தியாகம் குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக அவர்கள் செய்கிறார்கள். எல்லாம் பணம் சம்பாதிச்சிட வேண்டும். ஏனென்றால் பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனால் இன்னொன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், பணமே வாழ்க்கை இல்லை. இது என்னுடைய வசனம் இல்லை, திரைப்பட இயக்குனர் விசு சொன்ன ஒரு வசனம். குடும்பம் ஒரு கதம்பம் அப்படிங்கிற படத்துல பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, பணமே வாழ்க்கை இல்லை என்று அவர் சொல்லுவார். ரைட், எல்லாருக்கும் பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறது. நாம் அதை கையாள தெரிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள், சீடர்கள், கிறிஸ்தவர்கள் கடவுளை நம்பி பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பணத்துக்கு கடவுளை நம்ப வேண்டும். கடவுள் செல்வந்தர், அவருடைய களஞ்சியத்தில் எல்லாம் இருக்கிறது. நமக்கு என்ன தேவை என்பதனை அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் தருவார். கிள்ளி தர மாட்டார், அள்ளி தருவார். கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். ஆனா அவரை நம்ப வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்திலே அந்த முழு நம்பிக்கை இல்லை. ஆபிரகாமை வாசிக்கிற பொழுது, படிப்பினையாய் கற்றுக்கொள்ள முனைகிற பொழுது இந்த ஓர் உண்மையினை உள்ளத்தில் இருத்துதல் வேண்டும். வசனம் பத்துக்கு வருகிறோம், பதினொன்று. அவர் எகிப்தை நெருங்கிய பொழுது, ஏனென்றால் ஆபிரகாம் பஞ்சம் கடுமையாக இருந்த காரணத்தினால், இங்கு வசனம் இல்லை, நாம் அந்த வசனத்தை சேர்த்துக் கொள்ளலாம். அவர் கேட்டிருப்பார், என்னப்பா தண்ணி இல்லையே, தண்ணிக்கு எங்க போகலாம் அப்படின்னு கேட்டிருப்பார். ஐயா தண்ணிக்கு எங்க போகலாம்னு கேட்குறீங்க, நீங்க அப்படியே போனீங்கன்னா யோர்தான், ஆனா அங்க கூட உங்களுக்கு தண்ணி, நீங்க வடக்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு யூப்ரட்டிஸ் டீகிரிஸ் ஆறு இருக்கிறது, அங்க போனா பிழைச்சுக்கிடலாம். யோ அங்க இருந்தாயா நான் வந்துகிட்டு இருக்கிறேன், பல வருஷமா வந்துகிட்டு இருக்கிறேன், என்ன அங்க போய் சொல்றேன், நான் பின்னோக்கி போகாம முன்னோக்கி போறதுக்கு எனக்கு வழி சொல்லு அப்படின்னு ஒரு கேட்டிருப்பார். அப்ப என்ன சொல்லியிருப்பாங்க, அப்படி நீங்க முன்னோக்கி போனோம்னா நிறைய போங்க, ஒரு பெரிய பாலைவனம் வரும்.
என்ன பாலைவனம்? சீனாய் பாலைவனம். அதை நீங்க கடந்துட்டீங்கன்னா கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போயிருவீங்க. ஆசியா கண்டத்தை விட்டு ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு போயிருவீங்க. ஆப்பிரிக்கா கண்டத்துல காலை வச்சிட்டீங்கன்னா அங்க உள்ள நுழைகிற பொழுது வற்றாத ஜீவ நதி நைல் ஆறு ஓடுகிறது. அங்க போனா பிழைச்சிக்கலாம் ஐயா. நீங்க வச்சிருக்கிற இவ்வளவு ஆடு மாட்டுக்கும், நீங்க வச்சிருக்கிற இவ்வளவு வேலைக்காரங்களுக்கும் இங்கெல்லாம் ஒரு குளமோ குட்டையோ ஒரு ஊரணியோ உங்களுக்கு தண்ணி பத்தாது. ஆகவே நீங்க அங்க போங்க என்று சொல்லி இருப்பார்கள். ஆகவேதான் வசனம் பத்தின் பிற்பகுதியில் பார்க்கிறோம், ஆபிரகாம் தாம் தங்கி வாழ்வதற்கு எகிப்து நாட்டுக்கு சென்றார். அவர் எகிப்தை நெருங்கிய பொழுது, பாருங்க, எகிப்தை நெருங்கிய பொழுது, அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இஸ்ரேல் நாட்டினுடைய கொடியில ஆபிரகாம் போன இடமெல்லாம் ஒரு வரைபடத்துல அழகா இருக்கிறது. வெள்ளை கொடி, மேல ஒரு நீல கோடு, யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் ஆறு, கீழே ஒரு நீல கோடு, எகிப்து நாட்டினுடைய நைல் ஆறு, மத்தியில ஒரு நட்சத்திரம். அது என்ன உங்களுக்கு? தாவீதரசருடைய அரசாட்சி. எல்லா இனங்களையும் அடக்கி நாங்கள் தான் பேரரசு என்று வெற்றி கொள்ளுகிற ஒரு தன்னாட்சி. அதைத்தான் அவர்கள் இந்த கொடியில காண்பிக்கிறார்கள். ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு இப்ப எகிப்தின் எல்கைக்கு வந்து விட்டார். அவர் சந்தித்த முதல் பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. அதை தீர்ப்பதற்காக ஆண்டவர் காட்டிய வழியில் அவர் நடந்து அவர் எகிப்தை நோக்கி செல்லுகிறார். இப்ப அவருக்கு இன்னொரு பிரச்சனை வருகிறது. அது என்ன பிரச்சனை? கலாச்சார பிரச்சனை, கல்ச்சரல் ப்ராப்ளம் ஒன்றை அவர் சந்திக்கிறார். இப்போ நம்ம வந்து ரோடுகளில் போகிற பொழுது சுங்கச்சாவடிகள் இருக்கின்றன, டோல் பிளாட்ஸான்னு சொல்றாங்க. அதுல போகிற பொழுது நாம வந்து டாக்ஸ் கட்டினா தான் அடுத்த ரோட்ல போக முடியும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு நுழைகிற பொழுது சுங்கச்சாவடிகள் உண்டு. அதற்கு கடவுச்சீட்டு, விசா நமக்கு வேணும், அனுமதி வேணும் அந்த நாட்டுல போவதற்கு. அதை நீங்கள் வைத்திருந்தால்தான் போக முடியும், இல்லை என்றால் போக முடியாது. அதை போல ஆபிரகாம் அன்றைக்கு போகிற பொழுது அங்க அந்த நாட்டின் எல்கையில ஸ்டாப் மிஸ்டர், எங்கிருந்து வர்றீங்க, என்ன வர்றீங்க, எதுக்காக வர்றீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டு, பஞ்சம் முளைக்க வந்திருக்கோம்பா, புல்லுங்க இருக்குன்னு சொன்னாங்க, தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க, கொடுக்க மாட்டீங்களா நீங்க? ஐயோ நாங்கள் விருந்தோம்பல் பண்புல ரொம்ப உயர்ந்தவங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே அங்க போகிறாங்க. ஒருத்தருக்கா அனுமதி கொடுக்கப்படுகிறது. Abraham you may go, Lot you may go, வேலைக்காரன் you may go, வேலைக்காரி you may go, ஆடு you may go, மாடு you may go, கூட வந்திருக்கிற பூனை you may go, நாய் you may go, but stop. Sarah ரொம்ப அழகா இருக்கிறீங்களே, இவ்வளவு அழகா இருந்தா எங்க நாட்டுல அழகான பொண்ணுங்கள் எல்லாம் அந்த புறத்துக்கு போயிடணும், அரசருக்கு தான் சொந்தம். அழகான பொண்ணுங்கள் எல்லாம் இந்த மாதிரி தெருவில் அலையக்கூடாது, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, ஆகவே அந்த புறத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல கூட ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசி இருந்திருக்கிறான் போலுக்கு. ஆடி வா பாடி வான்னு சொல்லிட்டு பாடுறதுக்கும் ஆடுறதுக்கும் இந்த பெண்களை அந்த புறத்தில் வைத்து அனுபவிப்பதற்கும் இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஸ்டாப் என்று சொல்லி ஆபிரகாமுடைய மனைவி சாராளை தள்ளி கொண்டு போய்விட்டார்கள்.
இதுல ரெண்டு காரியம். ஒன்று, இன்னொரு நாட்டு கலாச்சாரம், அந்த நாட்டு சட்ட திட்டம். அது அரசனுக்கு அழகான பெண்கள் எல்லாம் சொந்தம். அரசன் கூட்டிக்கிட்டு போயிடலாம். அங்க அரசனுக்கு போக தான் மிச்சம், அதுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு மிச்ச சொச்சம் என்று இருக்கிறது. ஆகவே அந்த நாட்டுக்குள் நுழைகிற பொழுது ஆபிரகாம், நம்முடைய ஒழுக்க மதிப்பீடுகள் வேற, அவர்களுடைய ஒழுக்க மதிப்பீடுகள் வேற. நம்முடைய வாழ்க்கையின் விழுமியங்கள் வேற, அவர்களுடைய வாழ்க்கையின் விழுமியங்கள் வேற. நாம இதை பெருசா கருதுறோமோ அவங்களுக்கு அது ஒண்ணுமே இல்லை. அவங்க எதை பெருசா கருதுறாங்களோ அது நமக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படி தலைகீழாக விழுமியங்கள், மதிப்பீடுகள், சட்டங்கள், சம்பிரதாயங்கள், ஐதீகங்கள், கோட்பாடுகள் இருக்கிற பொழுது அங்கேதான் கலாச்சார தாக்கம் வருகிறது. இப்ப நீங்க வடநாட்டுக்கு போனீங்கன்னா சேலையை வேற மாத்தி கட்டணும், தலையில ஒரு மாதிரி முக்காடை போடணும், நெத்தியில ஒரு பொட்டை வைக்கணும், சப்பாத்தியை தான் திங்கணும். காலையிலும் சப்பாத்தி தான், மத்தியானமும் சப்பாத்தி தான், ராத்திரியும் சப்பாத்தி தான். காலையிலும் டால் தான், மத்தியானமும் டால் தான், சாயங்காலமும் டால் தான். எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. சாப்பாடு எப்படி, உணவு பழக்க வழக்கம் அப்படி, ஐதீகங்கள் அப்படி. நம்ம படங்கள் எவ்வளவு படங்கள்ல பார்க்கிறோம். நம்முடைய நாடுகள்லேயே கிராமங்களுக்கு ஏற்ப எவ்வளவு ஐதீகங்கள், பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. ஐயா அது நமக்கு ஒத்து வராது, அந்த பழக்கம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு எத்தனை குடும்பங்களை நாம் தள்ளுகிறோம், ஊர்களை தள்ளுகிறோம். அந்த காலத்தில் நாடு விட்டு நாடு போகிற பொழுது இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கிறதே. கலாச்சார பிரச்சனையை ஆபிரகாம் சந்திக்கிறார். என்ன பெரிய ஒரு பிரச்சனை பாருங்கள். ஆபிரகாமுடைய மனைவியை அங்க அவங்க தள்ளிட்டு போயிட்டாங்க, அது ஒரு புறத்துல. ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஆபிரகாம் மனைவிக்கு வயசு எத்தனை? சிக்ஸ்டி ஃபைவ், அறுபத்தி ஐந்து. இப்பொழுதெல்லாம் அறுபது வயசு, ஐம்பத்தெட்டு வயசுல அரசாங்கம் ரிட்டையர்மெண்ட் சொல்லிடுது. அது பிறகு இந்த அரசு ஊழியர்கள், டீச்சர் எல்லாம் அப்படியே தூக்கி போய் அப்படியே நோஞ்சான் ஆகிருந்தாங்க. முடி நரைச்சி பல்லு விழுந்து அப்படியே கூன் விழுந்தன்ட்டு ஆயிருந்தாங்க உட்காந்துக்கிட்டு. அறுபத்தஞ்சு வயசுல கட்டழகு குறையாமல் சாரா பாட்டி இருந்தாங்க அப்படின்னா என்ன அழகு. நாம் நம்முடைய உடல் அழகையும் நாம் வந்து பேண வேண்டும். கண்ட கழுதையெல்லாம் தீங்கிறதுனால இன்னைக்கு உடல் அழகு கெட்டு போயிருக்கு. பைபிள் நமக்கு எவ்வளவு படிப்பினையை சொல்லித் தருகிறது பாருங்க. அறுபத்தஞ்சு வயசு எனக்கு நினைக்க முடியல, எனக்கு எங்க இழுக்குது, எனக்கு எங்க வலிக்குது, எனக்கு முட்டு தேஞ்சு போச்சு. உணவு பழக்க வழக்கம், உடல் பயிற்சி பழக்க வழக்கம் இதெல்லாம் இல்லாத காரணத்தினாலதான் அப்படி இருக்குது. நாம் நம்முடைய உடலை பேண வேண்டும். உடலை பேணாதான் உயிரை பேண முடியும். உடல் அழகை பேணணும். எல்லாரும் அழகாவும் இருக்கணும், எல்லாரும் கச்சுன்னு இருக்கணும். அது மிகவும் முக்கியம். உடலுக்கு நாம் பல நேரத்தில் கவனம் செலுத்துவதில்லை, உணவு பழக்க வழக்கங்களுக்கு கவனம் செலுத்துவதில்லை, உடற்பயிற்சிகளுக்கு கவனம் செலுத்துவதில்லை. சாரா பாட்டி என்ன அழகா ஒரு படிப்பினை சொல்லித் தர்றாங்க. பிற்காலத்தில் நம்ம படிப்போம். சாராள விசுவாசத்தின் தாய், இந்த உலகத்தின் தாய் அப்படின்னு பைபிள் பாராட்டுகிறது. அப்படிப்பட்ட தாயிடமிருந்து தாய்மார்கள், பெண்கள் இந்த அருமையான படிப்பினையை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு கலாச்சார பிரச்சனையை அன்றைக்கு ஆபிரகாம் சந்தித்தார். கலாச்சார பிரச்சனையை நாம வந்து எதிர்கொள்வதற்கு ஒரு சிறந்த வழி, நான் குருமடத்தில் குருமானவராக படித்துக் கொண்டிருக்கிற காலத்திலே சென்னை ஐக்கிய ஆலயத்தில், அது வந்து தியானாசிரமத்துக்கு பக்கத்துல இருக்கிறது ஐக்கிய ஆலயம், அருள்கடல்னு இன்றைக்கு அந்த இடத்துல இருக்கிறது. அங்கே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ஞானி அருட்தந்தை மிக்கேல் இருதயம் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வந்து பிற சமயங்களோடு உரையாடல் நிகழ்த்துவார்கள். சைவம், சமணம், பிறகு மற்ற இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள் எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க. ஆனால் தந்தை அவர்கள் சொல்லுவார்கள், நாம் நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய கொள்கை, நம்முடைய விசுவாசம் அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆனால் எல்லாரிடத்திலையும் பழகணும், பேசணும், அவர்களுடைய கருத்துக்கள் என்ன, மதிப்பீடுகள் என்ன தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் நம்மிடத்துல உறுதியா இருக்கணும். நாம ஆடிட்டு போய் அங்க போய் உரையாடல் நடத்தணும்னா உடனே வாங்க, நீங்களும் சாமி தான், நாங்களும் சாமி தான், நீங்க கும்பிடுறதும் சாமி தான், நாங்க கும்பிடுறதும் சாமி தான் என்று சொல்லி நாம் அதில் சமரசமாகி விடுவோம். சமரசத்திற்கு அங்கே இடமில்லை. நம்முடைய கொள்கையில் உறுதியாய் நின்று உரையாடல் நிகழ்த்தணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடித்திருந்த, நான் ஒரு காலடியில் உட்கார்ந்து பாடம் பயின்ற ஒரு மாணவன் என்கின்ற காரணத்தினால் இதனை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே ஆபிரகாம் வந்து தன்னுடைய கொள்கையில் விட்டு கொடுக்கவில்லை. அவர் கடவுளை நம்பினார். கடவுள் எப்படி காப்பாத்தினார்னு அவருக்கு தெரியல, ஆனால் கடவுளை நம்பினார். அந்த இடத்துல ஆபிரகாம் ஒரு பொய் சொல்ல சொல்லுவது போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. அவர் சொல்லுகிறார், எம்மா நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை இப்போ உள்ள தள்ளிட்டு போயிருவாங்க, அந்த புறத்துக்கு கூட்டு போயிருவாங்க, அதனால உன்னை வந்து கேட்டாங்கன்னா நீ வந்து எனக்கு சகோதரி என்று சொல்லிவிடு அப்படின்னு அவர் சொல்லுகிறார். சகோதரி என்று சொல்லிவிடு. அப்போ அவர் சகோதரியா? மனைவி. அப்ப பொய் சொல்றாரா? நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம் நமக்கு பொய் சொல்ல சொல்லி கொடுக்கிறாரா? அப்ப ஏதாவது ஒரு நேரத்துல பொய்யை சொல்லலாமா? அப்படியா? இல்லை. நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் வகுப்பிலேயே என்னிடத்தில் கேள்வி கேட்டீர்கள், காயினுக்கு எங்கிருந்து பெண் எடுத்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்விக்கு நான் சொன்ன பதில் இங்கேயும் பொருந்தும். காயினுக்கு பெண் எங்க எடுத்திருப்பாங்க? கடவுள் பல பெற்றோர்களை படைத்திருந்தால் அங்கிருந்து வந்திருக்கோம். ஆனால் அது சொல்லப்படலை. ஒரே பெற்றோர். ஆதாம் ஏவாளுக்கு பிறகு பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தன்னுடைய சகோதரியைத்தான் அவர் திருமணம் முடித்திருக்க வேண்டும், நேரிட்டிருக்கும் என்று நாம் அந்த பாடத்திலே தெளிவு பெற்றோம். சரிதானுங்களா? அதான் சரியான பதில். அது அந்த காலத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. அப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பெண் பார்க்கிற பொழுது அக்கா மகா அப்படின்னா என் மருமவா, என் முறை பொண்ணு அப்படின்னு நாம எடுத்துக்கிறோம். அன்னை மகான்னா எனக்கு தொங்கச்சின்னு சொல்லியிருந்தோம். அதை அது என்ன, ஒரே ரத்தம் தானே? அக்காவும் அண்ணனும் ஒரே ரத்தம் தானே? அக்காவை புள்ள பிறந்தாச்சுன்னா எனக்கு மருமகனா முறை பொண்ணா, அண்ணன் மகனா எனக்கு தொங்கச்சியாம், அவ என்ன மாமாம்பாளம், இவ என்ன நொன்னையம்பாளம், என்னங்கடா உறவுது? ஆனால் இன்றைக்கு இஸ்லாமியர்களை பாருங்கள், அவர்கள் அக்கா மகளையும் கட்டிக்குவாங்க, அண்ணன் மகளையும் கட்டிக்குவாங்க. நீங்க தான் சகோதரி தங்கச்சிங்கிறீங்க, ஆனா அவனுக்கு அதெல்லாம் கிடையாது, அவன் அதை கட்டிக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த வழக்கம் இருக்கிறது. இந்த வழக்கம் தான் அன்றைக்கு இருந்தது. ஆகவே ஆபிரகாமுக்கு சாராய் இன்னொரு உறவில் என்னவாக இருந்திருக்க வேண்டும்? என்ன என்னவா இருந்திருக்கணும்? சகோதரி. எப்ப அவர் பொய் சொன்னார்னு எடுத்துக்கொள்ளலாமா? எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அவர் வந்து சமயோஜிதமாக நடந்து கொள்ளுகிறார். இந்த இடத்துல இதை சொன்னா தப்பிக்க முடியும் என்று நடந்து கொள்ளுகிறார். ஆனால் அந்த அரசன் அந்த உண்மையை கேள்விப்படுகிறான். அரசனுக்கு தெரிகிறது, ஆகா இது ஒரு பந்தா வேலை நடந்திருக்கிறதே என்று. அவன் அவளை எடுத்துக்கொள்ள பார்த்தான். உன் மனைவி என்றால் நான் எடுத்துக்கொண்டிருக்க முடியாதே, எடுத்திருக்க முடியாதா? கணவனை போட்டு தள்ளிட்டு அவளை தூக்கிட்டு போயிருப்பாங்க உட்கார்ந்துக்கிட்டு. ஆபிரகாம் உயிருக்கு பயந்து அதை சொன்னார். இறுதியாக அவளை அவனிடத்திலே கூட்டி கொடுத்து விடுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்தில் ஆபிரகாமுடைய கடவுள் நம்பிக்கையை பாராட்டுகிறோம். அப்படியே முச்சந்தில போய் நிக்கிறோம், முச்சு முட்டுச்சந்தில போய் நிக்கிறோம். இனி போறதுக்கு வழியே இல்லை, வாழ்க்கையில இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழியே இல்லை, இது இடியாப்ப சிக்கல், ஒண்ணு தூக்குனா ஒண்ணு வருது, ஒண்ணு தூக்குனா ஒண்ணு வருது என்று நிற்கிற பொழுது கடவுள் உங்களுக்கு புதிய வழியை காண்பிப்பார். கடவுள் உங்களை காப்பாற்றுவார். கடவுள் உங்களுக்கு நல்ல வழிகளை காண்பிப்பார். அதுதான் நம்பிக்கை. ஆபிரகாமுக்கு மிஸ்டீரியஸா மறைபொருளா இந்த பிரச்சனை நீங்கி விடுகிறது. ஆபிரகாமுக்கு நீங்கியதை போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கலும் உங்களுக்கு நீங்கட்டும், கலாச்சார பிரச்சனைகள் உங்களை விட்டு போகட்டும் என்று நான் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இது ஆபிரகாம் சந்தித்த இரண்டாவது கலாச்சார பிரச்சனை. மூன்றாவதாக நாம் வருகிறோம் உறவு பிரச்சனை. பதிமூன்றாம் அதிகாரத்திற்கு நாம் வருகிறோம். பதிமூன்றாம் அதிகாரம். அங்கு மழையெல்லாம் பொழிந்து அங்கே இந்த கானா நாட்டிலே நல்ல செழிப்பாகி விட்டது என்பதை கேள்விப்பட்டு ஆபிரகாம் திரும்ப வருகிறார். அவ்வாறு திரும்ப வருகிற பொழுது அவர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து அவர்கள் அமர்ந்து அந்த இடத்துல ஆண்டவரை தொழுகிறார்கள். பதிமூன்று ஐந்து வசனம். ஆபிரகாமுடன் சென்ற லோத்துக்கும் ஆட்டு மந்தைகளுக்கும் ஆட்டு மந்தைகளுக்கும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கு இடம் போதவில்லை. அவர்களுக்கு மிகுதியான உடைமைகள் இருந்ததால் அவர்கள் சேர்ந்து வாழ முடியவில்லை. ரொம்ப சொத்து இருந்தா ஆபத்து தான், அவர்களால் சேர்ந்து வாழ முடியவில்லை. வசனம் ஏழு. ஆபிரகாமின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் லோத்தின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அண்ணன் தம்பி தகராறு, மாம மச்சான் தகராறு, சொந்தக்காரன் தகராறு, உறவு சிக்கல் ஏற்படுகிறது. பாருங்க, இவ்வாறு உறவு சிக்கல் ஏற்படுகிற பொழுது நீங்கள் ஆபிரகாம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? லோத்தை கூட்டிருப்பீங்க. ஏ லோத்து இங்க வா, உனக்கு எனக்கு என்ன உறவு? பெரியப்பா நான் உங்க தம்பி மகன் தானே, நான் உங்களுக்கு மகன் மகனை போல தானே. சரிப்பா இருக்கட்டு, கடவுள் ஒன்ன கூப்பிட்டாரா என்ன கூப்பிட்டாரா? கடவுள் உன்கிட்ட பேசினாரா என்கிட்ட பேசினாரா? பெரியப்பா உங்கள்கிட்ட தான் பேசினாரு. அப்படின்னா இந்த நாடு இந்த இடமெல்லாம் எனக்கு தருவேன்னு சொன்னாரா உனக்கு தருவேன்னு சொன்னாரா? பெரியப்பா உங்களுக்கு தான் தருவேன்னு சொன்னாரு. பிறகு என்னடே உன் பிள்ளைகள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு, உன் ஆட்கள்லாம் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் வேற இடத்துக்கு எங்கேயாவது போக சொல்லு, இதெல்லாம் எனக்குள்ள இடம், கடவுள் எனக்கு பட்டா போட்டு கொடுத்த இடம், நீங்க எங்கேயாவது போங்கடே அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். ஏன்னா நாம பெரிய கத்துல நமக்கு தான் கடவுள் கூப்பிட்டாருன்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை, நம்ம எல்லாருக்கும் குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்தணும் என்பதை கற்றுக் கொடுக்கிற கற்றுத் தருகிற ஒரு பெரிய பெருந்தந்தை அவர். ஆனால் அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் எட்டு. ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் உன் ஆட்களுக்கும் இடையே பூசல், அதாவது சண்டை ஏற்பட வேண்டாம், ஏனெனில் நாம் உறவினர். ஏ இங்க வாடே, உனக்கு எனக்கும் சண்டை வேண்டாம், பாத்துக்க, இது ரொம்ப மோசமா இருக்குது. அதனால என்ன சொல்கிறார் பாருங்கள். நாடு முழுவதும் உன் கண் முன்னால் இருக்கிறது அல்லவா, என்னிடமிருந்து பிரிந்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன், நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன். இந்த பாரு, அம்மா சொத்து முழுதும் உனக்கு முன்னால இருக்குது, ஐம்பது சேலை பட்டு சேலை வச்சிருக்கா, அறுபது பவுன் நகையை வச்சிருக்கா, உனக்கு என்ன வேணுமோ தங்கச்சின்னு எடுத்துக்க, அது போக மிச்சத்தை நான் எடுத்துக்கிறேன்பா அப்படின்னு இந்த உட்காலாவது சொல்லுவாளா? சொல்லுவாளா? உம் ஆ அக்கா நான் எடுத்தது போக நான் பார்த்தது போக தான் உனக்கு மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஆபிரகாமுடைய பிள்ளைகளுடைய படிப்பினை கிடையாது. ஆபிரகாமிடத்தில் நாம் நம்பிக்கையை கற்றுக்கொள்கிற முறை கிடையாது. வெற்றிகரமாக உறவுகளை குடும்பத்தை நடத்துகிற பாணி கிடையாது. மன்னிக்கவும் விட்டுக் கொடுக்கவும் தாராளம் காட்டவும் தெரிந்திருக்க வேண்டும். அதுல நீங்க குடும்பத்துல பெருசு அப்படின்னா, நீங்க பெரியவங்கன்னா நீங்க தான் முதல்ல தாராளம் காட்டணும். ஆபிரகாம் கூப்பிட்டு லோத்த சொல்றார், உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க, மிச்ச இடத்துக்கு நான் போறேன்பா அப்படின்னு தாராளமா விட்டு கொடுத்தாருங்க. ஆபிரகாம் லோத்து அதுக்காக விட்டு கொடுத்தானா பாருங்க, இல்ல, அவன் நல்ல செழிப்பான ஊற்றுகள் இருக்கிற பசுமையான பள்ளத்தாக்குகளை எடுத்துக்கொண்டு நீ எங்கேயாவது போ என்று ஆபிரகாமை அவர் தள்ளி விட்டு விட்டதனை நாம் பார்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக படையப்பா என்று ஒரு படம் வந்தது. படையப்பா கதை இங்குதான் ஆரம்பிக்கிறது. அவனை வந்து சொத்தை ஏமாத்தி தம்பி அக்கா மாரெல்லாம் புடிங்கிக்குவாங்க. அவனுக்கு ஒரு மலையான பகுதியை கொடுத்து ஒன்றும் விளையாத அந்த பஞ்சபூமியை கையில கொடுத்துருவாங்க. அவன் அதுல உட்கார்ந்துருப்பான். திடீர்னு ஒரு ஆராய்ச்சி செய்வான். அந்த ஆராய்ச்சியில் அவனுக்கு தெரிய வரும், அந்த மலை முழுதும் என்னது, மலை முழுதும் என்னது, கிரானைட், பளிங்கு கற்கள். இவங்க உட்கார்ந்து உட்கார்ந்து விவசாயம் பார்த்து ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதை விட பத்தாயிரம் கோடி ரூபாயை ஒரே நாள்ல சம்பாதிச்சிடலாம்.
கடவுள் அள்ளி கொடுப்பார். நீங்கள் விட்டு கொடுப்பதால் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. ஆபிரகாம் தாராளம் காட்டினார், கடவுள் அவருக்கு உதவி செய்தார். கடவுள் அவருக்கு உதவி செய்தார். அவர் போகிற இடமெல்லாம் துலங்கிற்று, தொட்டதெல்லாம் விளங்கிற்று. நாம் கையெடுத்து செய்கிறதெல்லாம் விளங்க வேண்டும் என்றால் தாராளம் காட்ட வேண்டும், பெருந்தன்மையாய் நடக்க வேண்டும். மூன்றாவது பிரச்சனையை நாம் பார்த்து விட்டோம். இரண்டு நிமிட இடைவேளை.